மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் கிட்ட. இப்போ சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். முப்பது சின்ன வெங்காயம் கிட்ட சேர்த்துக்கிட்டேன் நான். ஸோ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கப்பே நம்ம வந்து இதோட ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சீரகம் கரெக்டாக ஒரு ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்து சோம்பு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி கிட்ட சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி ரெண்டு தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கணும். அடுத்து தேங்காய் சேர்க்க போகிறோம். அரை காமுடி தேங்காய் காமுடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் திருவி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாய் பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன், மல்லிப்பொடி நாலு ஸ்பூன். அந்த சூட்டுலேயே இது வந்து வதங்கிரும், இந்த மிளகாய் பொடியும் மல்லிப்பொடியும். இப்போ இதை ஆற வச்சுக்கோங்க. அடுத்து புளி, எவ்வளோ புளி எடுத்திருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்ச மசாலாவை ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அரைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் மூணு ஸ்பூன் கிட்ட நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கீறி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு இல்லை ஒரு ஆறு பூண்டு கிட்ட இதை கீறி எடுத்துக்கோங்க. ஸோ பூண்டையும் வெங்காயமும் சேர்த்துட்டோம். இது வதங்கிட்டு இருக்கப்ப கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுவும் வதங்கணும். இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்திருக்க மசாலாவை இதோட சேர்த்துக்கிறோம். இதை நல்லா வதக்கி விடுங்க. மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து அந்த ஜாரில் ஒட்டி இருந்த மசாலாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் வந்து கரைச்சி மறுபடியும் சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்து மஞ்சள் பொடி அரை ஸ்பூன். இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன் நான். அடுத்து ஊற வச்ச புளியை நான் வந்து இருத்தி எடுத்துக்கிட்டேன். அந்த புளி தண்ணியையும் நான் ஊற்றிக்கிறேன்.
நல்லா கொதிக்கணுங்க. புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த புளியோட பச்சை வாடை வந்து நல்லா போகிற மாதிரி நீங்கள் இதை கொதிக்க விடணும். ஒரு கால் மணி நேரம் கிட்டையாவது இதை கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு மசாலா ஊற்றி தண்ணி ஊற்றுனதே நம்ம நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் புளி ஊற்றியும் நல்லா கொதிக்க விடணும். நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறம் நாம் வந்து மீனை சேர்த்துக்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வெளியே வர்ற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் மீனை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கிலோ மீன் சேர்த்துக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். ஃபிஷ் போட்டோன்னையும் நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் இது மேலே. கடைசியாக கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கோங்க. ஃபிஷ் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். கொத்தமல்லி இலை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி.